சூர்யா பிரீத்தியை அழைத்துக் கொண்டு காரில் ஏறி சென்றதை வைத்த கண் வாங்காமல் விவேக் பார்த்து கொண்டிருந்தான். விவேக்கிற்கும் ஒன்றும் புரியவில்லை. இந்த கார் எப்படி சூர்யாவால் வாங்க முடிந்தது என்று குழம்பினான். ஆனால் ஒன்று மட்டும் அவனுக்கு தெளிவாக புரிந்தது, இதில் ஏதோ ஒரு மர்மம் இருக்கிறது என்று. சந்தியா கோபத்தில் அங்கேயே நின்று கொண்டிருந்தாள். பின் காரில் ஏறும்படி விவேக்கின் சத்தம் கேட்க சுழித்த முகத்துடன் காரின் உள்ளே சென்று அமர்ந்தாள். நான் உனக்கு ஒரு அட்வைஸ் சொல்றேன், கொஞ்ச நாள் அவங்க ரெண்டு பேர் பக்கமும் நீ போகாம இருக்கிறது தான் உனக்கும் எனக்கும் ரொம்ப நல்லது. விவேக் இப்படி கூறியது சந்தியாவிற்கு குழப்பமாக இருந்தது. சூர்யாவை பார்த்து திடீரென்று ஏன் விவேக் பயப்படுகிறான் என்று. தன்னுடைய புது காரில் பிரீத்தியை வீட்டிற்கு அழைத்துச் சென்று கொண்டிருந்தான் சூர்யா. அப்போது முன் சீட்டில் அமர்ந்திருந்த பிரீத்தி காரை ஓட்டிக் கொண்டிருந்த சூர்யாவை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டே இருந்தாள். என்னாச்சு, ஏன் இப்படி பாக்குறீங்க என்று சிரித்துக் கொண்டே கேட்டான் சூர்யா. ஒன்றும் இல்லை என்பது போல தலையை ஆட்டிவிட்டு, இனிமே இப்படி பண்ணாதீங்க சூர்யா என பிரீத்தி கூற, எதை பற்றி பேசுகிறான் என்று புரியாதவனைப் போல நடித்தான். இனிமே இந்த மாதிரி கார் வாடகைக்கு எடுக்கக்கூடாது, இந்த மாதிரி காஸ்ட்லியான காருக்கு ரெண்டல் அதிகமா இருக்கும் என்று கூறினாள். இதை பற்றி பிரீத்தியிடம் எப்படி சொல்வது என்று யோசித்துக் கொண்டிருக்கும் போது அவளே இப்படி கூறியது அவனுக்கு மேலும் வசதியாக இருந்தது. Don't worry பிரீத்தி, நீங்க கவலைப்படுற அளவுக்கு இது ஒன்னும் அவ்ளோ ரெண்டெல்லாம் இல்ல. சரி, இனிமே நான் இப்படி பண்ண மாட்டேன், போதுமா என்று சிரித்துக்கொண்டே சூர்யா கூற, எப்பொழுதும் போல எந்த உணர்ச்சியும் இல்லாமல் சரி என்று ஜன்னல் பக்கம் திரும்பிய அவள் உதட்டோரம் புதிதாக ஒரு சிறு புன்னகை முளைத்திருந்தது. காரை ஓட்டிக்கொண்டு வந்தாலும் சூர்யா இதை கவனிக்க தவறவில்லை. இரவு உணவிற்கு பிறகு சூர்யாவிற்கு ராமலிங்கத்திடமிருந்து கால் வந்தது. யாரும் இல்லாத இடத்திற்கு சென்று சூர்யா தன்னுடைய செல்போனை ஆன் செய்து பேசத் தொடங்கினான். சார், நீங்க மேன்ஷனை சுத்தி இருக்கிற இடத்த டெவலப் பண்ணலான்னு சொல்லியிருந்தீங்க. நான் ஒரு ஐடியா சொல்லலாமா? நாம ஏன் அந்த ஏரியாவை சுத்தி டூரிஸ்ட் எல்லாரும் வந்து போறதுக்கு ஒரு பெரிய ரெசார்ட் அண்ட் அதை சுத்தி கொஞ்சம் அட்ராக்டிவ் ஸ்பாட்ஸ்லாம் டெவலப் பண்ணக்கூடாது? இந்த ப்ராஜெக்ட்னால உங்களுக்கும் எனக்கும் லாபம்தான். பின் மெதுவாக அந்த ஏரியாவை டெவலப் செய்ய அவன் வைத்திருந்த பிளானை கூறினான். சூர்யாவுக்கு அது மிகவும் பிடித்துப் போயிருந்தது. அரை மணி நேரத்தில் கோடிக்கணக்கான பிசினஸ் பிளான் ஒரே நிமிடத்தில் உருவானது. மறுநாள் காலை இந்த நியூஸ் காட்டுத்தீயைப் போல பரவத் தொடங்கியது. அனைத்து நியூஸ் சேனலிலும் இதுதான் ஹெட்லைன்ஸ். ஆனால் எதிலுமே சூர்யாவின் பெயர் வரவில்லை. அவனும் அதை விரும்பவில்லை. RSP groups மற்றும் ராமலிங்கத்தின் புதிய ப்ராஜெக்ட் என்றே விளம்பரம் செய்யப்பட்டது. ஆக்சிடென்ட் ஆனதிலிருந்து ரவிக்குமாரின் பிசினஸ் அனைத்தையும் அவருடைய அண்ணனும் பிரீத்தியும் தான் கவனித்துக் கொள்கிறார்கள். ரவிக்குமார் கடுமையாக உழைத்து உருவாக்கிய இந்த பிசினஸில் தன்னுடைய அண்ணா சசிகுமாரையும் சேர்த்துக் கொண்டார். அதில் இவர் எந்த வேலையும் செய்யவில்லை என்றாலும் அதனுடைய பலனை மட்டும் அனுபவித்து வந்தார். ரவிக்குமாருக்கு சசிகுமாரை பற்றி நன்றாக தெரியும். தன்னுடைய சொத்தை அபகரிக்கவே இதையெல்லாம் செய்கிறான் என்று. இருந்தாலும் அவருக்கு ஒரு வாய்ப்பு அளிக்க முடிவு செய்தார். தன்னை சுற்றி யார் நல்லவர் கெட்டவர் என்று தெரிந்து கொள்ள இது ஒரு நல்ல சந்தர்ப்பம் என்று நினைத்தார். RSP group invest செய்ய போகிறது என்று நினைத்தவுடன் அவசர அவசரமாக ரவிக்குமார் ஆபீஸில் சசிகுமார் தலைமையில் மீட்டிங்கிற்கு ஏற்பாடு செய்தார். சூர்யாவும் பிரீத்தியும் மீட்டிங்கிற்கு சென்றனர். அங்கே சந்தியாவும் அவளுடைய அண்ணன் சதீஷும் பின்பு அங்கு வேலை செய்யும் முக்கியமான நபர்களும் அவர்கள் வருவதற்கு முன்பே மீட்டிங் ஹாலில் கூடியிருந்தனர்.
RSP group இங்கு இன்வெஸ்ட் செய்வது அவர்களுக்கு கிடைத்த பெரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நாம் நழுவவிடக் கூடாது. இதுவரை அந்த கம்பெனியில் கான்ட்ராக்ட் பேச சென்ற 10க்கும் மேற்பட்ட கம்பெனிகள் ரிஜெக்ட் ஆனதையும் சசிகுமார் சுட்டிக்காட்டினார். RSP குரூப்புக்கு கீழே வேலை செய்யறதுக்கு நம்ம கம்பெனிக்கு இதுதான் நல்ல சான்ஸ். நான் ஏன் இப்போ உங்க எல்லாரையும் இங்க வர சொல்லியிருக்கேன்னா, கண்டிப்பா நம்ம கம்பெனி சார்பா ஒருத்தங்க அங்க பிசினஸ் ப்ரப்போசல் பண்ணணும். உங்ககிட்ட நல்ல ஐடியா இருந்தா சொல்லுங்க. தனக்கு கிடைத்த இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு கிடைக்கும் அனைத்தையும் தனக்கு சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்று முடிவோடு இருந்தார் சசிகுமார். அப்பொழுது சூர்யா நாம் புதிதாக உருவாக்கிய இன்ஜினியரிங் டீம் அவர்களுக்கு தேவைப்படும் என கூற, காலங்காலமா பிசினஸ்ல இருக்கிற எங்க குடும்பம் இதை பத்தி பேசட்டும், நீ என்ன இந்த கம்பெனி ஓனரா என்று சந்தியா நேற்று நடந்த நிகழ்ச்சிக்கு பழிவாங்கும் விதமாக அனைவரின் முன்பும் சூர்யாவை அசிங்கப்படுத்தினாள். இதனால் கோபமடைந்த பிரீத்தி, இது என்னோட அப்பா கம்பெனி, அவர் பேசுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு என்று கூறினாள். இதை பார்த்த சூர்யா நேற்று நடந்ததைப் போல நடந்துவிடக் கூடாது என்று எண்ணி உடனே பிரீத்தியை பார்த்து தனக்காக அமைதியாக இருக்கும்படி கேட்டுக்கொண்டான். அங்கு நடந்த கலவரம் எதையும் சசிகுமார் கண்டு கொள்ளவில்லை. உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும், இது RSP group project. உங்க எல்லாருக்கும் ஒரு நாள் டைம் கொடுக்கறேன், நல்ல பிசினஸ் ப்ரப்போசலா கொண்டு வாங்க என்று கூறினார். இதை கேட்ட சசிகுமாரின் மூத்த மகன் சதீஷ், இதுக்கெல்லாம் சுத்தமா சான்ஸே இல்ல, இன்ஜினியரிங் டீம் 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் ஆரம்பிச்சோம் என்று நம்பிக்கை இல்லாமல் பேசினான். நம் கம்பெனியை விட தலை சிறந்த கம்பெனிகள் போட்டிக்கு வரும், இதை வைத்து மட்டுமே அந்த ப்ராஜெக்டை நம்மால் பிடித்துவிட முடியாது என்றான். பிரீத்தி தான் அந்த டீமை மேனேஜ் செய்து வந்தாள். அவள் கூறிய ப்ரப்போசல் நன்றாக இருந்தாலும் வேண்டுமென்றே அவளுடைய எந்த ஒரு ஐடியாவையும் அவர்கள் எடுத்துக்கொள்ளவில்லை. ஒரு கட்டத்தில் பிரீத்திக்கு அழுகை தொண்டை வரை வந்தது. அந்த இடத்தை விட்டு கிளம்பிவிடலாம் என்று எழுந்தாள். சேரின் பின்னால் நின்று கொண்டு இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த சூர்யா அவள் தோளை தட்டிக் கொடுத்து தைரியம் சொன்னான். ஆனால் இவர்கள் எல்லாம் பேசுவதை பார்த்தால் தங்களுடைய ஆதாயத்திற்கு மட்டுமே இதை செய்கிறார்கள் என்று அவளுக்கு தோன்ற ஆரம்பித்தது. மேலும் சந்தியாவின் எரிச்சலூட்டும் பேச்சும் அவள் பொறுமையை இழக்கச் செய்தது. அப்பொழுது பிரீத்தியின் கீழ் வேலை செய்து கொண்டிருந்த இன்ஜினியரிங் டீமை சதீஷ் பார்த்துக் கொள்வான், இனிமேல் நீ மேற்பார்வை மட்டும் பார்த்துக் கொண்டால் போதும் என்று சசிகுமார் கூற, அவள் உள்ளே அடக்கி வைத்திருந்த எரிமலை வெடித்தது. கோபத்தில் கத்த ஆரம்பித்தாள். பிரீத்தி, நீ ரொம்ப சின்ன பொண்ணு, உனக்கு அவ்வளோ திறமை இல்ல, அதுவும் ஒரு பொண்ணா நீ இதையெல்லாம் பண்ணவே முடியாது, நம்ம கம்பெனி நல்லதுக்கு தான் இதெல்லாம் பண்றேன் என்று சசிகுமார் சாதாரணமாக கூறினார். இந்த டீம் ஆரம்பிச்சது நான் தான், இப்போ வரைக்கும் நான் தான் அதை பார்த்துக்கிட்டு இருக்கேன், இனிமேலும் நான் தான் பார்த்துப்பேன், இதை என்கிட்ட இருந்து நீங்க பறிக்க முடியாது, என்னோட முடிவை கேட்டு நடந்துக்கோங்க என பிரீத்தி மிரட்ட, ஆமா அதான் உன்னோட முடிவை பார்த்தோமே, அதுக்கு எக்ஸாம்பிள் உன்னோட மேரேஜ் என்று சந்தியாவை போலவே சதீஷும் பேச ஆரம்பித்தான். இதை கேட்ட பிரீத்தியின் அழகிய முகம் கோபத்தில் சிவக்க, மேலும் பிரச்சனை நடப்பதற்குள் பிரீத்தியை அங்கிருந்து அழைத்துச் சென்றான் சூர்யா. கண்களில் கண்ணீரை அடக்கி வைத்திருந்தவள் வீட்டிற்கு வந்தவுடன் நேரடியாக ரவிக்குமாரை நோக்கி ஓடினாள். அங்கு நடந்த அவமானத்தையும் தன் கண் முன்னே அவளுடைய தந்தையும் அவரும் ஏமாற்றப்படுவதை பார்த்து எதுவும் செய்ய முடியாதவள் ரவிக்குமாரை கட்டிப்பிடித்து அழுதாள்.
பிரீத்தி அழுவதை பார்த்த அவள் அம்மா வனிதா, என் பொண்ண நீ என்ன பண்ண? அவளை நீ நிம்மதியாவே இருக்க விட மாட்டியா என வழக்கம் போல எது நடந்தாலும் சூர்யாதான் காரணம் என்று பேசினாள். இனி பிரீத்தியை யாரும் சீண்டக்கூட நினைக்கக்கூடாது என்று கோபத்தில் கையை முறுக்கிக் கொண்டான் சூர்யா. உடனே தனது வக்கீல் வாசுதேவனுக்கு கால் செய்தவன், RSP tourism இப்ப யார் பொறுப்புல இருக்கு என சூர்யா பேசியது RSP குரூப்பின் ஓனர் போல மிரட்டலாக இருந்தது. இதை போன் மறுமுனையில் கேட்டுக்கொண்டிருந்த வாசுதேவனுக்கு சற்று ஆச்சரியமாக இருந்தது. ஏற்கனவே கோயம்புத்தூர்ல நம்ம கம்பெனில வேலை பார்த்துட்டு இருந்த லோகேஷ் தான் என்று கூறினார். நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. ஆனா நாளைக்கு ரவிக்குமார் கம்பெனில இருந்து 2 பேர் அங்க வருவாங்க. அவங்கள நீங்க அசிங்கப்படுத்தி அனுப்பணும் என சூர்யா உணர்ச்சி பொங்க பேசினான். எதுக்கு நீ இப்படி பேசுற? அது உன் மாமனாரோட கம்பெனி என்று வாசுதேவன் கூற, எனக்கு எல்லாம் தெரியும். இத நான் சூர்யாவா உங்ககிட்ட சொல்லல, இது இந்த RSP குரூப்போட தலைவரா உங்ககிட்ட கட்டளையிடுறேன் என்று சொன்னதும் வாசுதேவன் மறுபேச்சு எதுவும் பேசவில்லை. மறுநாள் காலை 9:30 மணிக்கெல்லாம் சதீஷும் அவனுடைய தந்தையும் RSP tourism கம்பெனிக்கு சென்றனர். அங்கிருந்த ஃப்ரண்ட் டெஸ்கில் அமர்ந்திருந்த பெண்ணிடம் ரவிக்குமாரின் கம்பெனியிலிருந்து வந்துள்ளதாக கூறினர். சிறிது நேரம் வெயிட்டிங் ரூமில் காத்திருக்கும்படியும் ஜெனரல் மேனேஜர் வந்தவுடனே உள்ளே செல்லலாம் என்று கூறினார். அவர்கள் அங்கு காத்திருந்த சில மணி நேரத்திலேயே உலகில் பல மூலையிலிருந்து பல கம்பெனிகள் வந்த வண்ணம் இருந்தது. இவர்கள் எதற்கு வந்திருக்கிறார்களோ அதே காரணத்திற்காகவே அவர்களும் வந்துள்ளனர். நேரம் கடக்க கடக்க பொறுமை இழந்த சசிகுமார் திட்ட ஆரம்பித்தார். அப்பா பொறுமையா இருங்க, நம்ம ஒன்னும் வாழைப்பழம் பிசினஸ் பேச வரல. இந்த கம்பெனில நம்மள உள்ள விட்டதே பெரிய விஷயம் என சதீஷ் சமாதானம் கூறினான். அப்பொழுது அவர்களை மேலே ஜெனரல் மேனேஜர் அழைக்கிறார் என்று ஃப்ரண்ட் டெஸ்கில் கூற ஆர்வமாக உள்ளே எழுந்து சென்றனர். ஜெனரல் மேனேஜர் கதவை திறந்த இருவரும் அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றனர். உள்ளே என்ன நடந்திருக்கும்? சூர்யா இவர்களை என்ன செய்ய போகிறான்?